திருப்பத்தூரில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மனுக்கள் பெறும் முகாம் மனுதாரர்கள் இல்லாமல் முகாமில் அதிகாரிகள் மட்டுமே அமர்ந்திருந்த நிலை. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட 14வது வார்டு தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மனுக்கள் பெறும் முகாம் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் நகராட்சி சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மின்சாரத்துறை, வருவாய்த்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வடிகால் துறை, கூட்டுறவுத்துறை, ஆதி திராவிடர் நலன், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட துறை சார்பாக மனுக்கள் பெறும் முகாம் நடைபெற்றது. அப்போது திருப்பத்தூரில் உள்ள 14, 15, 16, 17, 28, 30, 31 உள்ளிட்ட வார்டுகளுக்கு மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் தங்களது தேவைகள் குறித்து மனு அளிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் இன்று முகாம் நடைபெற்ற நிலையில் ஒரு சிலர் மட்டுமே கலந்து கொண்ட நிலையில் கூட்டமின்றி காணப்பட்டது. மேலும் அதிகாரிகள் மட்டுமே முகாமில் அமர்ந்திருந்தனர். இந்த நிலையில் முகாம் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. குறிப்பாக இந்நிகழ்ச்சியில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், நல்லதம்பி, நகராட்சி ஆணையர் திருநாவுக்கரசு, நகரமன்ற தலைவர் சங்கீதா வெங்கடேஷ் உள்ளிட்ட துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் வெங்கட்.